திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் தல யாத்திரையிலே அவர் வழிபட்ட 135 தலங்களை சிந்தித்து வந்த வேளையிலே இப்போது அவர் பல திருத்தாண்டகங்களை அருளிச் செய்கின்றார். அந்த வகையிலே மிகவும் அருளாற்றல் நிறைந்த மந்திர ஆற்றல் உடைய திருத்தாண்டகமாம் நின்ற திருத்தாண்டகம் நாவுக்கரசர் அருளி செய்தது. அதிலே பஞ்சபூதங்களும் இறைவனோடு எப்படி தொடர்பு படுத்தப்பட்டு வழிபாட்டுக்கு உரியவனாக நமக்கு துணை நிற்கின்றன என்ற செய்தியை திருத்தாண்டகத்திலே பதிவு செய்கின்றார். திருச்சிற்றம்பலம். இருநிலனாய் தீயாகி நீரும் மாகி இயமானாயெரியும் காற்றுமாகி அருநிலையதிங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாயட்ட மூர்த்தியாகி பெருநலமு குற்றமு பெண்ணும் ஆனோ பிறருருவும் தம்முருவும் தாமேயாகி நெருநலையாயின்றாகி நாளையாகி நிமிர் புன்சடை அடிகள் நின்றவாறே. நிமிர் புன்சடை அடிகள் நின்றவாறே. தீயாகி நீராகி திண்மையாகி திசையாகி அத்திசைக்கோர் தெய்வமாகி தாயாகி தந்தையாய் சார்புமாகி தாரகையும் ஞாயிறும் தள்மதியோ மாகி காயாகி பழமாகி பழத்தில் நின்ற ரதங்கள் நுகர்வானோ தானேயாகி நீயாகி நானாகி நேர்மையாகி நெடுஞ்சுடராய் நிமிர்ந்த அடிகள் நின்றவாறே. நெடுஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே.
மாலாகி நான்முகனாய் மாபூதமாய் மருக்கமாய் அருக்கமாய் மகிழ்வுமாகி பாலாகி எழ்திசைக்கும் எல்லையாகி பரப்பாகி பரலோகம் தானேயாகி பூலோக புவலோக சுவலோகமாய் பூதங்களாய் புராணன் தானேயாகி ஏலாதன எல்லாம் ஏல்விப்பானாய் எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. ஏலாதன எல்லாம் ஏல்விப்பானாய் எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. திருச்சிற்றம்பலம்.